தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் கிட்ட நான் என்ன செய்யணும்னு நீங்க எனக்கு சொல்ல வேணாம், ஏற்கனவே 41 பேர் இறந்திருக்காங்க, இங்க ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா அது யார் பொறுப்பேற்பா அப்படின்னு ரொம்ப ஒரு வீரமாவே ஒரு கர்ஜனாவே கேட்டிருக்காங்க ஒரு பெண் SP ஆபீசர் ஒருத்தர்.
What are you doing? We have so many people have died. Have some more humanity. Otherwise, what you are telling me what am I doing? What are you doing? 40 people died. 40 people are dead.
இன்னைக்கு Puducherry யில Vijay அவர்களோட மக்கள் சந்திப்பு நடந்தது. அங்க வழக்கம் போல காவல்துறை அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அங்க ஒரு 5000 பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அங்க போதுமான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எல்லாமே முறையா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. Vijay அவர்கள் வராங்க அப்படின்றதுக்காக காலைல 5 மணில இருந்தே அங்க வந்து மக்கள் வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து ஒரு பாஸ் கொடுத்துதான் அங்க வந்து மக்களும் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த பாஸ் வந்து ஒரு QR கோடு இருந்தது. அந்த QR கோடு உள்ள அந்த பாஸை வந்து யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த அனுமதி அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு காலையில வந்து மக்கள் சந்திப்பு நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாக அங்க வந்து கொஞ்சம் குளறுபடிகள் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்க Vijay அவர்களை பார்க்கணும் அப்படின்னு Puducherry யில இருக்கிற எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அங்க அனுமதிக்கப்பட்டிருந்தா 5000த்துக்கும் அதிகமானவர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அங்க அந்த பாஸ் வச்சிருந்தாங்க இல்லையா, அங்க வந்து முதல்ல வந்து ஒரு பாஸ் வச்சிருந்தா ஒருத்தருக்கு மட்டும் தான் அனுமதி அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஒரு பாஸ் வச்சிருந்தா 2 பேர் வந்து உள்ள அனுமதிக்கப்படலாம் அப்படின்னு தவெக நிர்வாகிகள் கொஞ்சம் சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாக அங்க வந்து மக்கள் வந்து கொஞ்சம் அதிகமா கூட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அங்க கொஞ்சம் நெருக்கடியான ஒரு நிலை ஏற்பட்டது. அங்க அந்த நுழைவாயில் வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கிற நேரத்துலதான் அங்க நிறைய பேர் ஒரே நேரத்துல உள்ள போனதுனாலயும் அங்க கொஞ்சம் நெரிசல் வந்து ஏற்பட்டது. ஒரு பாஸ் வச்சிருந்தா 2 பேர் வராங்க அப்படின்னு தவெக நிர்வாகிகள் கிட்ட காவல்துறை வந்து அறிவுறுத்துறாங்க. அப்போ வந்து ஆனந்த் அவர்களும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், அந்த நிர்வாகிகள் ஒரு பாஸ் இருந்தா என்ன 2 பேர் அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த கூட்டத்தை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துற முயற்சியில ஈடுபட்டிருந்தார். அப்பதான் அந்த பெண் SP வந்து ஒரு கர்ஜனையான ஒரு தொனியில வந்து ஏற்கனவே 41 பேர் அங்க இறந்திருக்காங்க, இப்ப வந்து நீங்க எனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடாது, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனந்த் அவர்களும் லைட்டா வந்து ஓகே காவல்துறை போதுமான ஏற்பாடுகளை பாத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அந்த பெண் SP யாரு அப்படிங்கறதான் மக்களோட ஒரு கேள்வியா இருந்திருக்கு. இப்ப இந்த பெண் SP யாரு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அதாவது Isha Singh அப்படிங்கிறவங்க தான் அவங்க. அந்த SP வந்து தன்னோட பள்ளி படிப்பை வந்து ராஜஸ்தான் மற்றும் மும்பையில முடிக்கிறாங்க. அவங்களோட அப்பா அம்மா 2 பேருமே பியூரோக்ராட்ஸ் தான். அவங்களோட அப்பாவும் IPS officer, அதுக்கப்புறமா சிபிஐலும் பணியாற்றி இருக்காங்க. அம்மா வந்து இந்தியன் போஸ்டல் சர்வீஸ்ல பணியாற்றினவங்க. 2 பேருமே என்ன அப்படின்னா அதுக்கப்புறமாக அதாவது சிபிஐ இருந்தார்லையே அப்பா, அவங்க வந்து தன்னுடைய பதவியை விட்டுட்டு லாயரா வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாம்பே ஹைகோர்ட்ல. அம்மாவான இந்தியன் போஸ்டல் சர்வீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களா, அவங்களும் கூட வருங்காலத்துல லாயரா வந்து பணியாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சோ சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒரு பியூரோக்ராட்ஸா இருந்திருக்காங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே வெவ்வேறு ஊர்கள்ல பணியாற்றிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது தன்னுடைய 9வது வயசுலயே காவல்துறை மேல ஒரு ஆசை வருது Isha சிங்குக்கு. இப்போ என்ன அப்படின்னா அப்பா வந்து சிபிஐ விட்டு வந்துட்டாரு. அதாவது 9 வயசுலயே வந்து அப்பா வந்து தன்னுடைய பணி விட்டாரு. அப்படின்னும் போது அவங்களுக்கு தான் வந்து ஒரு போலீஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. இதுக்கப்புறமா தான் நான் வந்து முதல்ல லா படிக்கணும் அப்படின்னு முதல்ல போயிட்டு என்ரோல் பண்றாங்க. கிளாட் எக்ஸாம் அப்படின்னு ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க. அதாவது நேஷனல் லா ஸ்கூல்ல சேர்றதுக்கு அந்த எக்ஸாம் அப்படிங்கிறது எழுதணும். ஸோ இந்திய அளவுல 35வது ரேங்க் எடுக்கிறாங்க Isha Singh. அதுக்கப்புறமா பெங்களூர் நேஷனல் லா ஸ்கூல்ல சேர்ந்து படிக்கிறாங்க. தொடர்ந்து 2019ஆம் ஆண்டுல இருந்து பாம்பேயோட ஹைகோர்ட்ல பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட பிராக்டிசிங் கெரியர்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு வழக்கை வந்து சொல்ல முடியும். எப்பன்னா மும்பைல வந்து ஒரு 3 பேர் மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ், அதாவது அந்த செப்டிக் டேங்க்ல வந்து எந்தவித பாதுகாப்பும் இல்லாம அவங்க இறங்கி சுத்தப்படுத்துவாங்களே, அந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ் வந்து 3 பேர் வந்து உயிரிழக்கிறாங்க. சோ ஏற்கனவே இந்தியாவுல மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டு ஒன்றுதான். மும்பையில அப்படி 3 பேர் இருந்ததுக்கு அப்புறமாக அந்த அரசாங்கம் வந்து எந்த ஒரு இழப்பீடும் வந்து அவங்க குடும்பத்தினருக்கு வழங்கல. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு RTI போடுறாங்க இந்த Isha Singh அவர்களும் அவங்களோட குழுவினரும். அங்க வந்து மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்ல இந்த வருஷம் யாருமே உயிரிழக்கல அப்படின்னு தெரிய வருது. இவங்க எல்லாருக்கும் அதை பார்த்து ஒரு சின்ன அதிர்ச்சி. எப்படி தினம் தினம் நாங்க வந்து நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம், மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்ல இத்தனை பேர் இறக்குறாங்களே, ஆனா இப்ப அரசாங்கம் கொடுத்திருக்க புள்ளி விவரத்தின்படி இங்க யாருமே இறக்கலன்னு சொல்றாங்களே அப்படின்னு அதுக்கு ஒரு வழக்கு ஒண்ணு தொடுக்கிறாங்க. மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்ல அந்த 3 பேர் உயிரிழக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய மனைவிகள் சார்பாக அந்த வழக்கு அப்படிங்கிறது தொடுக்கப்பட்டு அதுக்கான ஒரு தீர்ப்பையும் வாங்குறாங்க. அதாவது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகவும் அது பார்க்கப்படுது. 2021 செப்டம்பர் மாசம் தான் இந்த தீர்ப்பு வருது. அதாவது இந்த 3 குடும்பத்தினருக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் வந்து அரசாங்கம் கொடுக்கணும், ஒரு இழப்பீடாக அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த தீர்ப்பு வருது. அதே வருஷம் அதே மாசம் Isha சிங்குக்கு இன்னொரு, அதாவது அவங்களோட வாழ்க்கையில இன்னொரு ஸ்வீட்டான ஒரு நியூஸும் வருது. அது என்ன அப்படின்னா அவங்க வந்து யூபிஎஸ்சில பாஸ் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஐபிஎஸ்க்கு தேர்வு செய்யப்பட்டுட்டாங்க அப்படிங்கறதான். சோ அவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன வயசுலயே ஒரு பெரிய தீர்ப்பையும் பெறாங்க. அது மட்டும் இல்லாம யூபிஎஸ்சிலையும் பாஸ் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து 2021ஆம் ஆண்டு பேட்சா அவங்க வந்து AGMUT, அதாவது அருணாச்சல் பிரதேஷ், கோவா, மிசோரம் மற்றும் யூனியன் டெரிட்டரி, அந்த பேட்ச் வந்து அவங்களுக்கு பதவி அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. பாண்டிச்சேரியில அவங்க வந்து போஸ்டிங் கொடுக்குறாங்க. அதாவது எல்லாருமே வந்து யூபிஎஸ்சி டைரக்டா வந்து போஸ்டிங் வாங்கிடுவாங்க, தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு போலீஸ் ஆபீசர்லயே பணி தொடங்குவாங்க. ஆனா இவங்க என்னன்னா பேசிக்கலி அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒரு பியூரோக்ராட்ஸ். அது மட்டும் இல்லாம இவங்க தாத்தாவும் வந்து ஒரு ஐபிஎஸ் கேடர் அப்படின்னும் போது இவங்க வந்து தன்னோட குடும்பத்துல ஒரு 3வது தலைமுறை போலீஸ் ஆபீசர் அப்படின்னு சொல்றாங்க. சோ தன்னுடைய போலீஸ் கெரியரை வந்து ஒரு லாயர் டேர்ன்டு ஒரு போலீஸ் ஆபீசரா இவங்க வந்து தொடங்குறாங்க. அப்படின்னும் போது அவங்க வந்து எந்த வித வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னாலும் ஒரு லீகல் ஆங்கிளையும் பெர்ஸ்பெக்டிவா விசாரிப்பாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய விசாரணை எந்த அளவுக்கு உட்படுத்தலாம், இந்த விஷயத்தை எப்படி லீகலா அணுக முடியும் அப்படிங்கிற எல்லாம் தெரிஞ்ச ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கிறதுனால இவங்களோட ஐபிஎஸ் கெரியர்ல இவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு கேடராகவும் மாறுறாங்க.
ஸோ பாண்டிச்சேரியில வந்து இவங்க வந்து போஸ்டிங் வாங்குறாங்க. அதுக்கப்புறமாக தொடர்ந்து இவங்களோட பணிகள் காரணமாக பலரது பாராட்டையும் படுறாங்க. முக்கியமாக இந்த ஹியூமன் ரைட்ஸ் விஷயத்துல எல்லாம் எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாம தன்னுடைய பணியை வந்து கண்டினியூ பண்றாங்க. ஹியூமன் ரைட்ஸ் இல்ல பெண்களோட பாதுகாப்பா இருக்கட்டும், இல்ல ஏதாவது நிர்வாகமா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் இவங்க வந்து எல்லாருடைய பாராட்டையும் படுறாங்க. இவங்களோட சீனியரும் கூட எல்லாருமே இவங்களை பாராட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கெரியர் உள்ளவங்க ஒரு சின்ன வயசா இருக்கும் போதே இந்த அளவுக்கு ஒரு நல்ல எக்ஸ்போஷர் உள்ளவங்க தான் இன்று வந்து தவெக தலைமையில இன்னைக்கு நடக்கிற ஒரு பொதுக்கூட்டத்துல அவங்களோட பொதுச் செயலாளர், அதாவது எல்லாருமே பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு பல லட்சம் மக்கள் கூடுறாங்க, இல்ல பல்லாயிரம் மக்கள் கூடுறாங்க இல்லையா? அந்த அளவுக்கு Vijay வந்து பாக்குறதுக்கு அவ்வளவு ஃபேன்ஸ் வந்திருந்தா கூட அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து ரொம்ப ஒரு கர்ஜனை துணியில நான் என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கே தெரியும், நீங்க எனக்கு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க நிர்வாகத்துக்கு உட்பட்டு அந்த கிரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ணதன் மூலியமாக எல்லாராலுமே ரொம்ப பாராட்டுதலுக்கு பெறப்படுறாங்க. சோ அவங்களோட கெரியரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களோட இந்த போல்டு, அந்த பெண் எஸ்பிக்கான உகந்த அந்த காவல்துறைக்கு உகந்த அந்த துணி வந்து அவங்களிடம் இருக்கு அப்படின்னு பலரும் பாராட்டிட்டு இருக்காங்க. நீங்க இவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.